அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் யாமினி. நான் இன்றைக்கு அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் இன்று பாராளுமன்றம் முதன் முதல் செல்கிறார். அவர் சென்றபோது எடுக்கப்பட்ட ஒரு காணொலியைத்தான் இப்போ உங்களுக்கு காட்டப் போகிறேன். வாங்கோ இந்த காணொலியை பார்ப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி. அதற்கு முதல்ல எனது யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்கோ. இப்போ வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம்.
வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, தமிழீழத்திலிருந்து. நான் இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன். ஸோ என்ன அனுப்பின மக்களும் அதை பார்க்கணும், பார்லிமெண்ட்டுக்கு போகிறது எப்படி இருக்குமெண்டு. Thank you so much. இது ஃப்ரண்ட் கேமராண்டபடியாக பேக் கேமராவிலையும் எடுத்து காட்டுறேன். I'm going into the parliament. අපි පාර්ලිමේන්තු ඇතුලේ යනවා. මේ මාව ඇතුලේ ආපු මිනිසුන්ට එන්න උள்ள அனுப்பின அவ்வளவு மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். முக்கியமாக தேசிய தலைவருக்கும் எங்களுக்காக உயிரிழந்த மாவீரர்களுக்கும் நன்றி சொல்ல இயலாது, அதுக்கும் மேலே thank you. பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன், பார்லிமெண்ட்டுக்கு போய் வருகிறேன். உள்ளே போகிறதுல சரியான சந்தோஷமாக இருக்குது. பார்லிமெண்ட்டுக்கு நான் போகிறது வந்து எனக்கு ஓட் பண்ண இருபத்தேழாயிரம், ஓட் பண்ணாத ரெண்டரை லட்சம் மக்கள் மக்கள் எல்லாருக்குமே நன்றி. ஓட் பண்ணாதன்னு சொல்லி பார்லிமெண்ட்டுக்கு போய் அந்த எலெக்ஷனுக்கு போய் ஓட் பண்ணாத ஆட்களுக்கு பார்லிமெண்ட் இப்படித்தான் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். நான் ரெண்டு தரம் மூணு தரம் வந்திருக்கேன். நீங்களும் இதை பார்க்கணும். இந்த இது இந்த சந்தோஷம் வெளிநாட்டில் புலம்பெயர்ல இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த சந்தோஷம் இருக்கணும். என் மனசுல இருக்கிற சந்தோஷம் என்னால் வர்ணிக்க இயலாது. அந்த அளவு சந்தோஷமா இருக்கு. பாதம் மாறிட்டு ஐயையோ, பாதம் மாறிட்டு பொருட்களாது இருப்போம். அது வெளியே போற மாதிரி ஆ அங்க கிடக்கு. ஆ ரைட், வெயிட், மீண்டும் பள்ளிக்கு போகலாம். சரியான சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம்ன்றதை விட என்ன அனுப்பின சாவச்சேரி மக்கள், அடே சாவச்சேரியன்ஸ், நன்றி நன்றி நன்றி. ஓ, இதால தான் பார்லிமெண்ட்டுக்கு போறதோ? ஓகே, பார்லிமெண்ட்டுக்கு போறோம். எஸ், போலீஸ் மந்திரி கணே.
ආ සර් සර්.
ஓ, டாக்டர் அர்ச்சுனா, டாக்டர் அர்ச்சுனா.
සර් කවුද සර්? ආ හරි සර්, ඔහොම ගිහිල්ලා සර් මන්ත්‍රී මන්ත්‍රී පැත්තෙන් යනවා නම් වමට ගිහිල්ලා යන්න ඕන සර්.
හරි, වමට ගිහිල්ලා කොහොමද යන්න ඕනේ? පය මොකද බෝට් එකක් දාලා තියෙනවද මන්ත්‍රීලාට කියලා?
ඔව්, ඔය ඉස්සරහම බෝඩ් එක දාලා තියෙනවා. ගිහින් ඔහොම ගිහිල්ලාම දකුණු පැත්තේ යන්න පුළුවන්.
හරි, thank you. උසනයි. லாங்குவேஜ் முக்கியம். பாராளுமன்றமாக இருந்தாலும் அங்கே சிங்களத்தில் கூட எல்லாரும் கதைப்பினம், தமிழாக்களும் இருக்கிறோம் கன பேர். Thank you. நீங்கள் பார்க்கலாம், இதுதான் இலங்கை பாராளுமன்றம். ஒவ்வொரு தமிழனும் உள்ள வந்ததுக்கு சமன். எனக்கு ஓட் பண்ணினா ஓட் பண்ணாத ஒவ்வொரு தமிழும் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் உள்ளுக்குள்ள போறாங்கன்னு நினைச்சுக்கொள்ளுங்க. அந்த வலியோடையும் கவலோடையும் கண்கள்ல தண்ணீரோடையும் தான் உள்ளுக்குள்ள போய் கொண்டிருக்கேன். Thank you so much.
இலங்கை பாராளுமன்றத்துக்குள்ள நான் போறதுக்கு காரணமாக இருந்த மேதகுவிற்கும் மற்றும் எங்களுக்காக உயிர் கொடுத்த நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் எங்களை எங்களுடைய அந்த போராட்டத்தால் honourable members of parliament only போட்டு கிடக்கு. இதில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இடப்பக்கம் திருப்புறதுலேயும் ஒரு சந்தோஷம்தான். இது வந்து staff entrance and public entrance. So members of parliament இந்த பக்கம் போகணும். நன்றி, thank you. சரியான சந்தோஷமாக இருக்குது. இதான் எங்களோட பார்லிமெண்ட், நீங்கள் பார்க்கலாம். ஓகே, சரியான சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷம்ன்றதையும் தாண்டி பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எங்கண்ட வழிகளை வந்து எங்களுடைய போராட்ட வழிகளையும் எங்களுடைய மக்களுடைய வழிகளையும் நான் திருப்பி அவர்களுடைய மொழியில் அவர்களுக்கு சொல்லுவேன் நினைக்கிறேன். සිංහල මිනිස්සු ඇත්තටම හරි හොඳයි. ඒ නිසා මං හිතන්නේ කිසි අවුලක් නැතුව ඉස්සරහට අපේ ජනතාව සිංහල දෙමළ මුස්ලිම් ජනතාව එකට ඉන්න පුළුවන් කියලා ඒකට සම්පූර්ණම සපෝට් එක මම දෙන්න යන්නේ. Thank you. Oh oh where is the parking? Parking எங்கே இருப்பது என்று தெரியவில்லை. இங்கே கணக்கு பார்க்கிங் இருக்கிறது. ආල් බලමු. මල්ලි එම්පීලාගේ පාකින් ඔතන තියෙන්නේ. ආ එම්පීලා පාක් කරන මේක ඇතුළේද? එම්පීලාස් පාක් කරන මේ මන්ත්‍රීලා පාක් කරන මේක ඇතුළේද? මේකෙන් පිටපස්සේ මොනවද තියෙන්නේ? ආ මේ එම්පීලා දාන්නේ මේක ඇතුළේනේ. ආ රයිට්. අර අර යවන හරිනේ. පළවෙනි සැරේ. ரிவர்ஸில் போகின்றோம். ஃபர்ஸ்ட் டைம் வாரம் தானே. ஸோ அந்த ஃபீலிங் ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கணும். எனக்கு ஓட் போட்ட ஒவ்வொரு தமிழனும் பாராளுமன்றத்துக்குள்ள போகிற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஆ எல்லாம் திருப்பி கட்டுப்படுது. ரைட், இருபத்தி ஏழாயிரம் பேரையும் பார்லிமெண்ட்டுக்குள்ளுக்குள்ள கொண்டு காட்டிடாது. ஸோ என்னால் காட்டக்கூடியது, என்னால் செய்யக்கூடிய எல்லாமே நான் செய்வேன். Self driving vehicles of M P P, member of parliament, M P P. Okay, அப்படி ஏதோ எழுதியிருக்கானு. எம்பிபி ஒன்லி. ஓகே, එහෙනම් අපි பார்க்குறோம் මේ හරිය. Thank you.
முதல் முதல் போகிறபடியாக எதால் போய் எதால் வர்றது, எங்கே நிற்கிறது அப்படின்னு கொஞ்சம் எல்லாமே புதுசாக இருக்கும். ஒரு மாதிரி அடித்து பிடிச்சி கொண்டு போயிட்டார். அதோடு பார்த்தோம்னு சொன்னால் அவருக்கு வந்து சிங்கள மொழியும் தெரிஞ்சபடியாக அவருக்கு பிரச்சனை இல்லை என்று நினைக்கிறேன். இதுவரைக்கும் இந்த காணொலியை பார்த்து கொண்டு வந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்ய போகின்றேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.